ஹலோ காய்ஸ், வணக்கம். Welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இங்கே நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கிறோம். நீங்களும் ரொம்ப நல்லாவே இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கிறதுக்கு கடவுளை நான் வேண்டிக்கிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் நாம் ஒரு அழகான குட்டி கதை தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? அந்த கதையை பார்க்குறதுக்கு முன்னாடி இன்றைக்கி நமக்கு இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்ணியிருக்கிறது BuyMote general grocery purchasing app. இது ஒரு மொபைல் ஆப். இதோட லிங்கை நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். இதில் நம்ம வீட்டுக்கு தேவையான க்ராசரிஸ் எல்லாத்தையுமே நீங்கள் டோர் ஸ்டெப் டெலிவரி வாங்கிக்கலாம். சரி வாங்க கதையை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி அந்த கதை எதை பற்றினதுன்னா, நல்லதை நினை, நல்லதை பேசு, நல்லதை கேள், நல்லதே நடக்கும். இதை யார் சொல்லியிருக்காங்கன்னா கண்ணதாசன். ஸோ வாங்க, அது நம்ம லைஃப்பில் நல்லதை நினைக்கிறது நம்ம லைஃப்பில் என்ன மாதிரி மாற்றத்தை உருவாக்குங்கன்னு ஒரு சின்ன கதை. மேக்ஸிமம் உங்கள் எல்லாருக்கும் இந்த கதை பரிச்சயமானது தான், நிறையவே நீங்கள் கேட்டிருந்துருப்பீங்க. நானும் உங்களுக்கு இன்றைக்கி அதை சொல்லலான்னு விருப்பப்பட்டிருக்கேன். ஸோ வாங்க பார்க்கலாம். ஒரு ஊரில் ஒரு விறகு வெட்டி இருந்தாங்களாம். அவங்க காட்டுக்கு போய் விறகு வெட்டி அதை விற்று அது மூலமாக வரக்கூடிய வருமானத்தை வச்சு தான் தன்னோட வாழ்க்கையை நடத்திட்டு இருந்தாங்க. அப்படி ஒரு நாள் அவங்க காட்டுக்கு விறகு வெட்ட போகும்போது ரொம்ப களைப்பாக இருந்ததுனால மரத்துக்கடியில் படுத்து தூங்கிட்டாங்க. அவங்க படுத்த மரம் கற்பக விருட்சம். அதாவது நம்ம மனசில் என்ன நினைக்கிறோமோ அதை அப்படியே கொடுக்கக்கூடியது தான் கற்பக விருட்சம். அந்த மாதிரி ஒரு மரத்துக்கு கீழே படுத்திருந்தாங்க. நல்லா ஆழ்ந்து தூங்கிட்டு இருந்தப்போ என்ன புழுக்கமாக இருக்குது, லேசாக காற்றடிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சாங்களாம். அந்த அன்னைக்கு சிலு சிலு சிலுன்னு அழகான தென்றல் காற்று வீசுச்சான். வா, சூப்பராக இருக்குது காற்று. ஆனால் இந்த கரடு முரடான கல் மேலே படுத்திருக்கமே, ஒரு மெத்தையும் பஞ்சு மெத்தையும் தலைவாணியும் வந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு நினச்சாங்களாம். உடனே அந்த மரம் அதை அப்படியே கொடுத்துச்சு. ஒரு அழகான பஞ்சு மெத்தையும் அதுக்கு மேலே ஒரு தலைவாணியும் அதில் அவங்க படுத்திருந்தாங்க. வாவ் சூப்பர், என்ன அழகாக சிலு சிலுன்னு காற்றா இருக்குது, நல்லா தூக்கம் வருது. ஆனால் நல்லா பசிக்குதே, என்ன பண்ண, இப்போ மட்டும் ஒரு அறுசுவையான உணவு கிடச்சிச்சின்னா எப்படி இருக்கும் அப்படின்னு நினச்சாங்களாம். உடனே அறுசுவையான உணவுகள் அவங்க முன்னாடி தோன்றுச்சு. நல்லா சாப்பிட்டாங்களாம். நல்லா வயிறார அந்த விறகு வெட்டி சாப்பிட்டாங்களாம். சாப்பிட்டுட்டு உண்ட மயக்கம் தொண்டனுக்கு உண்டு அப்படிங்கிற மாதிரி இப்போ அவங்களுக்கு திருப்பவும் நல்லா தூக்கம் வந்துச்சாம். சரி அப்படியே படுத்து கண்ணை சருவோம் அப்படின்னு திருப்பியும் அந்த கட்டில் மேலே படுத்துட்டாங்களாம். நல்லா தூங்கிட்டு இருந்தப்போ திடீர்னு அவங்களுக்கு அச்சச்சோ, நம்ம காட்டில் ஒத்தைக்கிலாக இருக்கோம், திடீர்னு ஒரு சிங்கம் வந்து நம்மளை அடித்து தின்னுடுச்சுன்னா என்ன பண்ண அப்படின்னு நினச்சாங்களாம். அடுத்த செகண்டு சிங்கம் வந்து அவங்கள அடித்து சாப்பிட்டுட்டான்.
இதில் இருந்து நாம் தெரிஞ்சிக்க வேண்டியது, நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நமக்கு கற்பக விருட்சம் அந்த மரம் கொடுத்துருக்கு அவங்களுக்கு. அதே மாதிரி இந்த பிரபஞ்சமும் நாம் என்ன நினைக்கமோ அதை தான் நமக்கு தரும். அதனால் எப்போவுமே நல்லதையே நினைங்க, நல்லதையே பேசுங்க, நல்லதையே கேளுங்க. அதுவே உங்களை வந்து என்ன செய்யும், நல்லதே பாதைக்கே அழைத்து செல்லும். எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நம்மளை நல்லபடியாக வச்சுருக்கும். சரிங்களா? இது வந்து ஒரு நல்ல அழகான கதை. இதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், அதனால் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. என்னோடய வீடியோவை பார்த்துட்டு இருக்க உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி நல்ல அழகான கதைகளோ இல்லைன்னா கவிதைகளோ இல்லைன்னா ஒரு நல்ல தத்துவமான தத்துவங்கள் பற்றியோ தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Bye bye.
Bye bye. Bye bye.